அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ANBU tech tamil. என்னுடைய பெயர் அன்பழகன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எப்படி நம்மளுடைய மொபைல் வந்து ஃபாஸ்ட்டாக சார்ஜர் ஏற வைக்கிறது அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இந்த அப்ளிகேஷன் பயன்படுத்துங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜர் ஏறுது. நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 5 மில்லியன் பேர் இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் உங்கள் சார்ஜர் ஃபுல் ஆகிடுதுன்னா ஒரு 2.5 மணி நேரத்தில் சார்ஜர் ஃபுல் ஆகிடுது. ஸோ அதனால தான் இந்த அப்ளிகேஷன் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பெருசாக ஒரு செட்டிங்ஸும் இதில் மாற்ற தேவையில்லை. ஸோ ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. இவ்வளோ தான், நம்ம எந்த செட்டிங்குமே மாற்ற தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேட்டரியோட ஹெல்த்து காட்டுது. அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர், அப்புறம் வோல்டேஜ் இதெல்லாம் கொஞ்சம் காட்டுது பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணி சார்ஜர் போட்டு இங்கே கீழே ஸ்டார்ட் நவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்கன்னா வரும். ஸோ நான் சார்ஜர் போடலை, அதனால் எனக்கு இந்த மாதிரி வருது. ஸோ இவ்வளோ தான் நண்பர்களே. செம அப்ளிகேஷன் நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு போடுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எந்தெந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.